வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜே கே. இன்னைக்கு நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டில ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு டிவைன் ஃபெஸ்டிவல் பத்தி தான் பார்க்க போறோம். அந்த ஃபெஸ்டிவலுக்கு ரொம்பவே நெருக்கத்துல வந்துட்டோம் நம்ம. இது ஆடி மாசம் இல்லையா? ஆடி மாசம் ஸ்டார்ட் ஆயிட்டாலே நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள். ஆடி அமாவாசை ஆகட்டும், ஆடி கிருத்திகை ஆகட்டும், அதுல ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது பாத்தீங்கன்னா இந்த AadiPooram. சோ AadiPooram எப்போ நம்ம கொண்டாட போறோம், எதனால அந்த ஆடிப்பூரத்தை வந்து நம்ம கொண்டாடுறோம், ஆடிப்பூரத்தோட சிறப்புகள் என்ன, பூஜை எப்படி செய்யறது, எந்த மாதிரியான வழிபாடெல்லாம் செய்யலாம், இது எல்லாத்துல பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கவர் பண்ண போறோம். வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க. ஆடிப்பூரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மிகப்பெரிய தேவதைகள் இருக்காங்க. அதுல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற தேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரிச்ச இந்த தேவதை, துளசி செடி அடியில அவதரிச்ச இந்த தேவதை. பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார்கள் தான் இந்த தேவதை. யார் இந்த தேவதைன்னு உங்களால யூகிக்க முடியுதா? அது மட்டும் இல்லாம குழந்தை பருவத்துல இந்த தேவதைக்கு கோதை அப்படின்னு பேர் சூட்டினாங்களா. யார் அது? வேற யாரா இருக்க முடியும்? நம்ம ஆண்டாள் தான் அந்த தேவதை. அப்படி இப்படி ஒரு பெருமை மிக்க இந்த ஆண்டாள் தோன்றிய நாள் தான் இந்த ஆடிப்பூரமானது. சோ ஆடிப்பூரத்தன்னைக்கு தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கண்டெடுக்கப்பட்டால் இந்த கோதையான ஆண்டாள். அவங்களுக்கு பெருமை சேர்க்கிற விதமாதான், அதாவது அந்த பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார்கள். அது மட்டும் இல்லாம அந்த கண்ண பரமாத்மா அந்த திருமால் மீது கொண்ட காதல்னால அவரையே போய் அவங்க என்ன நினைச்சாங்களா, அவரையே போய் சரணடைஞ்சிட்டாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டாள பெருமைகளை பற்றி பாடுறது, அவங்க தோன்றிய நாள் தான் இந்த AadiPooram. அவங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு என்ன சொல்றது சமர்ப்பணமாக நம்ம எல்லாருமே வழிபடுறதுதான் இந்த AadiPooram. இரண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா பார்வதி தேவி. பார்வதி தேவி முன் ஜென்மத்துல யாரா இருந்தாங்கன்னு ஒரு புராண கதையில கூறப்படுது அப்படின்னா, சிவபுராணத்துல சதிதேவி, அதாவது தட்சனோட மகளாக பிறந்தவள் தான். முன்னா முன் ஜென்மத்துல பார்வதி தேவி சதிதேவியா பிறந்தாங்க. தன் தந்தையோட அவமானத்தினாலே என்ன பண்ணிட்டாங்களா, அக்னிக்கு வந்து அவங்கள சமர்ப்பணமாக்கிட்டு சாம்பலாயிட்டாங்களாம். அந்த முன் ஜென்மத்துல அந்த சதிதேவி தான் சிவபெருமானுடைய மனைவியாக இருந்தாங்களாம். அடுத்த ஜென்மம் எடுக்கும் போதும் பார்வதியா அவங்க அவதரிச்சு சிவபெருமானையே தான் நான் வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு கடுமையான தவம் இருந்தாங்களாம். அந்த தவம் இருந்த காலம்தான் ஆடி மாதம். பார்வதி தேவியானவள் இந்த பூலோகத்துல வந்து சக்தியா பெண் ரூபமா வந்து அவதரிச்ச நாள் தான் இந்த AadiPooram. சோ அப்படி தவம் இருந்து சிவபெருமானையே பார்வதி தேவி என்ன பண்ணிட்டாங்களா, மணந்துட்டாங்களா. சோ முன் ஜென்மத்துல இறந்துட்டாலுமே அடுத்த ஜென்மத்திலையும் அவதரிச்சு அதே சிவபெருமானையே கடுமையான தவம் புரிஞ்சு அவங்க வந்து அடைஞ்சிட்டாங்களாம். அப்பேற்பட்ட அந்த சக்தியை வந்து கொண்டாடுற ஒரு வகையாதான் எல்லா அம்மன் கோவில்களிலும் இந்த ஆடி பூரத்தன்னைக்கு ரொம்பவே விமர்சையா பெரிய லெவல்ல என்ன பண்ணுவாங்களா, இந்த ஆடி பூரத்தை வந்து அம்மனுக்காக சமர்ப்பிப்பாங்களாம். இப்போ இந்த இரண்டு தேவதைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஏன் வந்து AadiPooram வந்து நம்ம வந்து இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறோம்? ஒண்ணு வந்து ஆண்டாள், இன்னொன்னு பாத்தீங்கன்னா பார்வதி தேவி. எப்படி இந்த ஆடிப்பூரத்தை வந்து நம்ம கொண்டாடுறது அப்படின்னா, சோ காலம்பரையே எந்திரிச்சு நல்லா நீராடிட்டு நம்மளால முடிஞ்ச பிரசாதமான சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கணும். சோ சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சா இந்த ஆடிப்பூரத்துக்கு ரொம்பவே விசேஷம். சக்கரை பொங்கல் செஞ்சு ஒரு சின்ன ஒரு பாயசம் பண்ணி நம்ம வந்து வீட்டுல நம்ம பூஜை ரூம்ல இருக்கிற ஆண்டாள் படத்துக்கோ இல்ல சிவன் பார்வதி சேர்ந்தாப்புல இருக்கிற மாதிரி கண்டிப்பா வந்து எல்லார் வீட்லயும் ஒரு சின்ன ஒரு ஒரு விக்கிரகமோ இல்ல ஒரு போட்டோ ஃப்ரேமோ இருக்கும். கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே இருக்கும் ஆண்டாளோட படமும். சோ அது நல்ல படம் எல்லாம் தொடச்சிட்டு அழகா பூலாம் போட்டு அன்னைக்கு வந்து நம்ம வந்து கும்பிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆடிப்பூரத்துக்கே இருக்கிற ஒரு மிக வாய்ந்த ஒரு விஷயம் என்னன்னா வளையல் தான். சோ நிறைய பேர் சொல்லுவாங்க ஆடிப்பூரத்தன்னைக்கு வந்து நம்ம வந்து வளையல் வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும்ட்டு. எல்லா அம்மன் கோவில்களிலும் ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல்களாலவே ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு வளையல் அலங்காரம் செய்வாங்க. உங்களால முடிஞ்சது கண்டிப்பா நீங்க வந்து அம்மனுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுத்து அந்த அம்மனுக்கு வந்து அந்த வளையலால அலங்கரிக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த சமர்ப்பிச்ச அந்த வளையல்களை நம்மளும் அணிவிக்கும் போது அதுக்குமே ஒரு மிகப்பெரிய சிறப்புமே இருக்கு. சோ நம்மளுமே வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அம்மன் கிட்ட இருந்து பிரசாதமாவும் நம்ம வாங்கி போட்டுக்கலாம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஆடிப்பூரத்தை வந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நீங்காத துன்பங்கள் நீங்கும். கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம், குழந்தை பேர், இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் வந்து நம்ம வீட்டுல வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கு எல்லாமே முன்னோடியா தான் இருக்கு இந்த ஆடிப்பூரமானது. சோ நம்ம வீட்லயுமே பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற பார்வதி தேவிக்கு வந்து அழகா குட்டி குட்டியா வளையல் போடலாம். இப்போ நிறைய கடையில வந்து அந்த சின்ன சின்ன வளையல், கண்ணாடி வளையல் தான் அதுல மெயின். வேற எந்த ஒரு மெட்டீரியலோ இல்ல ஒரு பிளாஸ்டிக்கோ மெட்டலோ எதுவுமே இல்லாம கண்ணாடி வளையல்ல தான் போடணும். நிறைய ஷாப்ல இப்ப அவைலபிளா இருக்கு. குட்டி குட்டியா வந்து இந்த வளையல்கள் விற்கிது, மஞ்சள் நிறத்துல, சிவப்பு நிறத்துல, பச்சை நிறத்துல. சோ அது வாங்கி கூட நம்ம வீட்டுல கூட நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து சாத்தலாம். எந்த நேரத்துல சாத்துறது, எந்த நாளைக்கு சாத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வர இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை இருபத்தி எட்டு திங்கட்கிழமை அன்னைக்குதான் AadiPooram. அதாவது ஆடி மாசத்துல பூர நட்சத்திரம் அன்னைக்குதான், அன்னைக்கு சதுர்த்தி திதியும் கூட. சோ ரொம்பவே விசேஷமா AadiPooram, அதோட சேர்ந்து விநாயகர் பெருமானையும் நம்ம வந்து வழிபட்டா ரொம்ப அழகா இருக்கும். சோ அன்னைக்கு என்ன பண்ணணும், காலையில ஆறுல இருந்து ஏழரை மணிக்குள்ள நம்ம வந்து சாமியை வந்து கும்பிட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஒன்பதுல இருந்து பத்தரை மணி காலையில ஆறுல இருந்து ஏழரைக்குள்ள கும்பிட்டுறணும். இல்லைன்னா ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்குள்ள கண்டிப்பா ஆடிப்பூரத்தன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து சாமிக்கு நம்ம நெய்வேத்தியமான சக்கரை பொங்கல் பாயசம் வச்சு வளையல்கள் எல்லாம் சாத்தி அழகா நம்ம வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாம எல்லா அம்மன் கோவில்லையும் கண்டிப்பா ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல்களால விசேஷம் நடக்கும். நீங்க அதுல வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும், கலந்துக்கணும், அம்மனோட அருளையும் பெற்றுடுங்க. திருமாலின் விரதமும் சிவசக்தியின் வரமும் இவை இரண்டும் இணையும் நாள்தான் இந்த Aadi Pooram. இந்நன்னாளில் மாங்கல்யம் தருவாள் ஆண்டாள், சக்தியை தருவாள் தேவி. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். அன்டில் then, தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.